கிருஷ்ணகிரியில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உயர்கல்வி வழிகாட்டும் முகாம் மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு துவக்கி வைத்து மாணவர்கள் உயர்கல்வி செல்ல வேண்டும், இளம் வயது திருமணம் செய்யாதீர்கள் என வலியுறுத்தினார். கிருஷ்ணகிரி மாவட்ட பள்ளி கல்வித்துறை சார்பில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உயர்கல்விக்கு வழிகாட்டும் கனவு கல்லூரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கான பயிற்சி முகாம் துவங்கியது. இந்த முகாமை மாவட்ட ஆட்சியர் சரயு துவக்கி வைத்தார். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை, திட்ட அலுவலர் வந்தனா கார்க் ஆகியோர் மாணவர்களுக்கு உயர்கல்வியில் என்ன படிக்கலாம் என்பது குறித்து அறிவுரை வழங்கினார். இந்த முகாமை துவக்கி வைத்து பேசிய மாவட்ட ஆட்சியர் சரயு, பனிரெண்டாம் வகுப்பு பயின்ற மாணவர்களுக்கு உயர்கல்வியில் வழிகாட்டும் கல்லூரி கனவு நிகழ்ச்சி நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் முப்பத்தி ஐந்தாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒரு மாணவர்கள் மாணவிகள் பயிற்சி பெற்றுள்ளனர். இந்த திட்டத்தில் கட்டாய படிப்புகள், கட்டண படிப்புகள், கட்டணமில்லா படிப்புகள், நிழல் திருவிழா, திறனாய்வு தேர்வு, திறன்மிகு பயிற்சி நிலையம் ஆகியவை நடத்தப்படுகிறது. பனிரெண்டாம் வகுப்பு படித்த மாணவர்கள் அனைவரும் உயர்கல்விக்கு செல்ல வேண்டும். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு மூன்று சதவீத மாணவர்கள் கூடுதலாக தேர்ச்சி பெற்றுள்ளதாக குறிப்பிட்டார். மேலும் மாணவர்கள் என்ன படிக்க வேண்டும், எந்த வேலைக்கு செல்ல வேண்டும் என்பதை தெளிவாக முடிவெடுக்க வேண்டும். கிடைக்கும் வாய்ப்புகளை முறையாக பயன்படுத்தி உயர்கல்வி செல்ல வேண்டும். இளம் வயது திருமணம் செய்யாதீர்கள், அதனால் கல்வி வேலைவாய்ப்பு பாதிக்கும். நல்ல கல்லூரி, நல்ல படிப்பு தேர்வு செய்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என அறிவுரைகள் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த முகாமில் ஆயிரத்தி ஐநூறு மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.